அனைவருக்கும் வணக்கம். பதினாலு எட்டு இருபத்தி நாலு தூத்துக்குடியில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளின் இரத்த தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக தூத்துக்குடி ஆர்டிஓ அலுவலகத்தில் வைத்து மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண் பெண் இருபாலரும் இரத்த தானம் செய்யலாம். இரத்த தானம் செய்வதனால் என்ன நன்மைகள் என்றால், ஒருவர் இரத்த தானம் செய்யும் போது நான்கு உயிர்களை காப்பாற்றப்படுகிறது. இரத்த தான முகாமை துவக்கி வைப்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு கோ லட்சுமிபதி ஐஏஎஸ் அவர்கள், தூத்துக்குடி கமிஷனர் உயர்திரு எல் மதுபாலன் அவர்கள் மற்றும் தூத்துக்குடி மேயர் ஜெகன் அவர்கள். முன்னிலை தூத்துக்குடி மோட்டார் வாகன அலுவலர் திரு விநாயகம் அவர்கள். உதிரம் கொடுப்போம், உயிரை காப்போம். அனைவரும் வருக. தொடர்புக்கு R T O Vinayagam nine three eight four eight zero eight four seven five மற்றும் சேவரத்னா ஏ சிதம்பரகுமார் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் nine eight nine four one seven two four nine six. அனைவரும் வருக. இரத்த தான முகாமில் வந்து இரத்த தானம் செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.